எனக்கு எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா கிட்ட கற்றுக்கிட்டது அரைக்குறையாக இருக்கும்போது அது முழுமை செஞ்சவர் நம்ம குருநாதர். இப்போ வரோம் அப்படின்னா ஏதோ நீங்கள் சமைக்கிறீங்க, சாப்பிட்றேன், தூங்கிட்டு போகிறதுக்கு வர்றது இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் சொல்ல தான் வரோம். பச்சை புடவை கட்டுறவெல்லாம் பொம்பளை தான். ஆனால் பச்சை புடவைக்கு அர்த்தம் தெரிய வேண்டாமா? ஒரு முறை இப்போ நம்ம சொல்கிறோம்னா நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லணும். ப்ளூங்கிறது ஆரம்ப நிலை. ஸ்கூலில் சேர்ந்துருக்காங்க, எல்கேஜி யூகேஜியில் சேர்ந்துருக்காங்க. பச்சைங்கிறது இயற்கையோட கலரு. இயற்கையும் ஈசனும் ஒன்று. அதோட பிரதிபிம்பம் தான் பசுமை. அதை நாமளாக எடுத்து கட்டிக்கிட்டா அது வர்ணம். 7 வர்ணங்களில் ஒரு வர்ணம். அது ஆசான் கையால் வாங்கி உடுத்தும் போது அதுக்கு பவர் அதிகம். அது சிவ சித்தாந்தத்துக்கும் இயற்கைக்கும் சம்மந்தப்பட்டு நம்மளை வந்து ஆர்ப்பரித்து, உடம்பு ஆர்ப்பரித்து அரவணைச்சு அன்பையும் ஆரோக்கியத்தும் கொடுக்கும். ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு பவர் உண்டு. வைக்கிற திலகத்துக்கும் அர்த்தம் உண்டு. அக்னி சக்கரத்தில் திலகம் வைக்கும்போது அட்ராக்ட் வரும். சந்தனம் வைக்கும்போது சந்தனம் போல் நம்ம மணக்கணும். ஒரு பெண் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடம் தனிச்சு தெரியணும். அப்படி சந்தனம் எப்படி தனிச்சு முகம் காட்டி கொடுக்குதோ நம்ம அந்த மாதிரி எல்லாருலேயும் தனிச்சு தெரியணும், 1000 பேரில் கூட. அதுக்காக சந்தனத்தை வைக்கிறோம். விபூதி வைக்கிறோம் அப்படின்னா கடைசி என்னத்துக்கு வைக்கிறோம்? நிரந்தரம் எதுவுமே இல்லை, நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் நிரந்தரமானது இது விபூதியே அப்படின்ற அடையாளத்துக்கு தான் அப்படியே அடுக்கடுக்காக வைக்கிறோம். அக்னியில தன்னை உணர்ந்து சந்தனம் போல் வாழ்க்கையில் மணந்து முடிவில் சிவமாய் கலந்து இயற்கையோட இயற்கையா சங்கமிக்கிறது நம்ம ஆன்மா. இதோட அர்த்தம் தான் தமிழ்நாட்டில் பிறந்தவளுக்கு இத்தனை திலகமும். அப்போ வெளிநாட்டில் பிறந்திருக்கலாமே, இந்த அர்த்தம் தெரியாமல் இருந்திருந்தா. அப்பா சொன்ன மாதிரி அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுக்கலப்பா, அவங்க என்ன செய்வாங்க சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க அப்பா அம்மா என்ன வளர்ப்போ அதுதான் அவங்க வளர்த்துருக்காங்க. அப்போ நம்ம குருகுலத்துக்கு வந்த அப்புறம் கூட கேட்கணும், ஏன் பொட்டு வைக்கிறோம், ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இத்தனை பட்டை இருக்குது, ஆந்திராவுக்கு போனால் பொட்டு குட்டியாக இருக்குது, கேரளாவுக்கு போனால் தேங்காய் எண்ணெயாகவே இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் எல்லாத்தையும் மீறி எல்லாமே பெரிய இதுவாக இருக்குது, ஃபோக்கஸ் இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சித்தர்கள் உதிச்ச பூமி இது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி அப்படின்னா சிவபார்வதிக்கு திருக்கல்யாணம் பண்ணும்போது அப்படியே பூமி ஒரு பக்கம் சாஞ்சிருச்சான். அதை சமநிலை அடையும் போது பரம்பொருள் என்ன சொன்னாரா பரமேஸ்வரன், அகத்தீஸ்வரா வா போய் தென்பாடத்துல போய் நில்லு, பூமி சமநிலை அடையும். அப்போ தான் திருக்கல்யாணம் நடக்கும். மொத்த தேவர்களும் அங்கே போயிட்டாங்க, திருக்கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. பூமி ஒரு பக்கம் சாஞ்சிச்சு. அப்போது ஒரு சித்தன், சிவன், சக்தி, பூலோகத்தில் இருக்கிற எல்லா தேவர்கள், அரக்கர்கள், பூதகணங்கள் எல்லாம் ஒரு பக்கம் நிற்கும்போது ஒரு சித்தன் வந்து நின்னாராம் தென்னாட்டுடைய சிவன். தென்னாட்டுக்கு சமமாக வந்து நின்னார். அப்போது இருக்கிற சக்தி யாருக்கு இருக்கு? சித்தனுக்கு இருக்குன்றது சிவனே சொல்லி வெளிவந்தது தான் நம்ம தமிழ்நாடு.
சித்தருக்கு.
இந்தியாவில் ஒரு தமிழ்நாடு. இந்தியம்ங்கிறது நம்ம நாடு தான். ஆனால் தமிழ்நாடுங்கிறது அதில் பெரிய ஒரு பண்பாடு. எங்கே போனாலும் தமிழச்சி, தமிழன் அப்படின்னு காட்டி கொடுக்கும் நம்மளோட அங்க அடையாளம் தான். நம்ம இப்போ வெளிநாட்டில் அது மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடுறது போடலாம், பேண்ட் ஷர்ட் போடலாம், சுடி போடலாம், ஸ்கர்ட் போடலாம், மிடி போடலாம், நைட்டு போடலாம், எல்லாமே போடலாம். ஆனால் அது ஜஸ்ட் லைக் that, அவ்வளோதான். பாரம்பரிய பழக்கம் என்ன?
சேலம்.
அதுதான் தமிழ்நாடு. நம்ம பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது, அழிக்கவும் கூடாது. மறந்துட்டோம்னா அழிஞ்சிரும். அழிஞ்சிச்சுன்னா வெளிநாட்டுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். அப்போது வைக்கிற திலகத்திலிருந்து, சந்தனத்திலிருந்து, விபூதியிலிருந்து, கட்டுற புடவையிலேருந்து, கட்டுற வர்ண கலர்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு கருத்து இருக்குது, உள்பொருள் இருக்குது. அது சொல்லி கொடுக்க தான் குருகுலம் வந்துச்சு. அந்த குருகுலம்னு ஒன்று இல்லைன்னா இந்த அறிவு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது, எங்களுக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கும்போது, அதுக்கு முன்னாடி ஐயா படிக்கும்போதெல்லாம் மண்ணில் தான் எழுதுனாங்க, உயிர்மை எழுத்துக்கள்லாம். அதுக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் காலத்துலலாம் வந்து போர் வித்தை, வில் வித்தை, வான் வித்தைன்னு பெண்ணுக்கும் ஆணுக்கும் சமமாக ராஜகுலத்தில் பிறந்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து எழுத்துக்கள் மூலியமா மண்ணில் எழுத ஆரம்பித்தாங்க. அப்புறம் கல்வெட்டில் பொதிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஓலைச்சுவடியில் வந்துச்சு. நம்மளோட நம்ம பாரம்பரியம் போயிடக்கூடாதுன்றதுக்காக ராஜ, சேர, சோழ, பாண்டிய வம்சத்தார்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு அழிவு உண்டு, நம்ம தமிழ் பண்பாடுக்கு அழிவில்லைன்றதுக்காக ஓலைச்சுவடியிலையும் கல்வெட்டுலேயும் பதிச்சுட்டு போயிருக்காங்க. அது அப்போ இன்னமும் பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுலேருந்து வந்த ஒரு துளி தான் இந்த பேச்செல்லாம், இந்த அனுபவம் எல்லாம் குரு மூலயமா வெளிப்படுது. குருன்னு ஒருத்தன் இல்லைன்னா வெளியே வராது. பிதா இல்லைன்னா இன்ஷியல் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான்ப்பா அப்பனோட இன்ஷியல் போடுறது. தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியுமா? தமிழ்நாட்டு